வணக்கம், seetha's pages. நம்ம வந்து சூப்பர் சிங்கர் லெவன் பார்த்துட்ருக்கோம். என்றென்றும் விஜயகாந்த் அப்படின்ற சுற்று ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் பதினேழு நம்ம இன்னும் பார்க்கல. முதல்ல வந்து பதினோரு பேர் தான் பாடியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பதிமூணு பேர் சேர்ந்து பாடியிருக்காங்க இதில். ஸோ இதில் வந்து விஜயகாந்த் சார் ஸ்பெஷல்னும் போது நிறைய பாடல்கள், ஹிட்டான பாடல்கள், நமக்கு கவர்ந்த பாடல்கள் அப்படின்னு நிறையா இருக்குது. ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் ரொம்ப ஹையாக தான் இருக்குது. முதல்ல பாடினதெல்லாம் ஓரளவுக்கு பிரபலமான பாடல்கள் தான். ரொம்ப பிரபலமான பாடல்கள்ன்றது நிறையா இருக்குது. ஸோ அதில் இவங்க எதெல்லாம் சூஸ் பண்ண போகிறாங்க, அது அவங்க வாய்ஸ்க்கு பொருந்தி வரணும், அதெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டு செகண்டு தான் அவங்களோட பெஸ்ட்டு கொடுப்பாங்க. அதனால் இந்த வாரம் வந்து இந்த ரெண்டாவது நாள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் அதை பார்த்தேன். எடுத்த உடனே வந்து ஆதித்யன், நம்ம ரொம்ப எதிர்பார்த்திருந்த பாட்டு, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, அந்த பாட்டு அவர் வந்து ரொம்ப அழகாக பாடினார், ரொம்ப பர்ஃபெக்டாக தான் பாடினார். ஆனால் எனக்கு வந்து பர்சனலி இன்னும் கொஞ்சம் த்ரோ நல்லா இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. கோல்டன் பர்ஃபார்மன்ஸுன்னு தான் கொடுத்தாங்க அவருக்கு. நல்ல மதிப்பெண்களும் கொடுத்தாங்க அவங்களுக்கு, நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள் கொடுத்தாங்க அவருக்கு. அடுத்ததாக வந்து பெண்கள் பெண்கள் வந்து வர்ஷா வந்தாங்க. இதில் நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, இன்றைக்கி வந்து பதிமூணு பேர் பாடியிருக்காங்க. இந்த பதிமூணு பேரில் என்ன கவர்ந்தவர்கள், இந்த பாடல்களை நமக்கு வந்து ஒரு நல்லா கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்கள மட்டும், நமக்கு பிடித்த பாடல்களை நமக்கு பிடித்த விதத்தில் கொடுத்தவங்க அப்படின்றத மட்டும்தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். அதில் என்னென்னா முக்கால்வாசி கோல்டன் ஷவராகவே போயிடுச்சு. அதுவும் ஒன்று சொல்லணும், நமக்கு பிடிச்சது அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷம்தான். ஸோ வர்ஷா, அடுத்தது வந்து வர்ஷா ரொம்ப நல்லா பாடினாங்க. அவங்க வந்து கருப்பு நிலா நீதான் கலங்குவதேன் அந்த பாட்டு அவங்களும் நல்லா பாடினாங்க. பட் அவங்களுக்கு என்னென்னா அந்த வாய்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் இருந்தது. அது நமக்குமே கொஞ்சம் என்னடா அப்படின்னு தோணிட்டு இருந்தது. ஸோ அந்த அந்த ஹெட் நோட்டில் எடுத்தது வந்து வேறையாக இருந்தது, அப்புறம் அவங்க பாடினது வேறையாக இருந்தது. திருப்பியும் ஒரு சின்ன மாற்றி பாட சொல்லும் பொழுது அவங்க ரொம்ப அழகாக பாடினாங்க. ஸோ அவங்களுக்குமே கோல்டன் தான் கொடுத்தாங்க. இவங்களுக்கு மதிப்பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது கொடுத்தாங்க. அவுட் ஆஃப் சிக்ஸ்டி நம்ம சொல்கிறது எல்லாமே. ஸோ நாற்பத்தி ஒம்பது கிடச்சிது அவங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல அடுத்ததாக ரொம்ப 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 நமக்கு பிடித்த பாட்டு, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ராசாத்தி ஒன்று, ராசாத்தி ஒன்று காணாத நெஞ்சு, அது அது வந்து ஆப்ரஹாம்.
ஆப்ரஹாம் ரொம்ப அழகாக பாடக்கூடியவர் தான். முதல்ல வந்து எனக்கு வார்த்தைகளை பிரித்து பிரித்து போட்ட மாதிரி இருந்தது. அப்படியே ஒரு ஒரு அந்த ஃப்ளோவில் அப்படியே அழகாக வரலையோ அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது ஏதோ ஒன்று குறையுது அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது தமன் என்ன சொன்னார், ஒரு ஹாஃப் நோட்டு மேலே பாடு அப்படின்னு சொன்னார். அந்த ஹாஃப் நோட்டை எடுத்து மேலே பாடின உடனே பர்ஃபெக்டாக இருந்தது அந்த பாட்டு. எல்லாருமே பஸர் போட்டு அவங்களுக்கு கோல்டன் தான் கொடுத்தாங்க. மார்க்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் கொடுத்தாங்க அவருக்கு. ஒர்த் கிவிங், ரொம்ப நல்லா பாடினார் அவர். அது என்னமோ ஒரு மிஸ்ஸிங்கிற மாதிரி இருந்தது. அந்த ஒரு ஹாஃப் நோட் வந்து அவ்வளோ ஒரு சேஞ்சு கொடுத்துருச்சு. அது ரொம்ப நல்லா அந்த ப்ரெசன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது அவருடைய பாடல். ஸோ அவருக்கும் golden shower forty nine marks out of sixty கொடுத்தாங்க. ஆனால் மீனாட்சி, போன தடவை மீனாட்சி வரும்பொழுது நான் சொன்னது வந்து இவங்க பேக்ரவுண்டு இருக்குது, ஏதோ கர்நாடிக் சிங்கிங் கற்றுட்டுருக்காங்க போல் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நல்லா பாடுறாங்கன்றதையும் நான் சொன்னேன். இதில் என்னென்ன ரொம்ப நல்லா பாடுறவங்க, முன்னாலேயே நான் சொன்ன மாதிரி தான் நல்லா பாடுறவங்க அந்த கரெக்டாக அந்த நோட்ஸில் பாடுறாங்க, அதெல்லாம் வந்து வேறு விஷயம். பட் அந்த ஒரு எமோஷன், அந்த உள்வாங்கி பாடுறது அப்படின்றது வந்து இன்னொரு விஷயம். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையாக இருந்தால் அவங்க வந்து ஒரு பெஸ்ட்டு கொடுப்பாங்கன்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. இன்றைக்கி அதை மீனாட்சி பண்ணியிருக்காங்க. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. அது பாட்டு கேட்கும்போதே நமக்கே கண்ணில் தண்ணி வர அளவுக்கு இருந்தது அந்த பாட்டு. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது இன்றைக்கி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இவங்களுக்கும் கோல்டன் கொடுத்தாங்க. இவங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுத்தாங்க. உண்மையிலேயே அந்த பாட்டு வந்து அவங்க கஷ்டமே படலை, அப்படியே ஒரு ஈஸி ஃப்ளோவில் பாடினாங்க அவங்க. அந்த வார்த்தைகள்லாம் அவ்வளோ அழகாக வந்து விழுந்தது, அவ்வளோ அழகாக உச்சரிப்பு, அவ்வளோ அழகாக இருந்தது பாட்டு. அந்த ஹோல் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது, என்னை ரொம்ப மூவ் பண்ணுச்சு இந்த பாட்டு அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்தது பிரதீப், அவர் வந்து இந்திரங்கெட்டதும் பெண்ணாலே அந்த பாட்டு, அது வந்து ஒரே ஒரு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பண்ணார் அவர். அடுத்ததாக விக்னேஷ் கபாலி, இன்றைக்கி நான் எதிர்பார்க்காத இன்னொரு ஆள் அவர். விக்னேஷ் கபாலியும் ரொம்ப நல்லா பண்ணார். மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு அந்த பாட்டு, அதில் வந்து அவர் ரொம்ப அழகாக பாடினார். ஆனால் இதுலேயே ஏதோ ஒரு மிஸ்ஸிங் இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் தமன் தான் தமன் தான் அவங்களுக்குமே சொன்னது ஒரு ஹாஃப் நோட் அதிகமாக பாடுன்னு. இப்போவும் தமன் வந்து என்ன சொன்னார், ஜி நோட்டில் பாடு, இதை ப பாடி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி பாடும்போது உண்மையிலேயே அது ரொம்ப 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 நல்லா இருந்தது. ரொம்ப ஒரு கலக்கல் பர்ஃபார்மன்ஸாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் இவருக்கும் கோல்டன் கொடுத்து இவருக்கும் நல்ல மதிப்பெண்கள் கொடுத்தாங்க. அவருக்கு வந்து நாற்பத்தி ஏழு மதிப்பெண்கள் கொடுத்தாங்க, கோல்டன் கொடுத்தாங்க. ஸோ கடைசியாக வந்து தவசீலி, அவங்கள பற்றி சொல்கிறேன் நான். இன்னும் நிறைய பேர் பாடினாங்க, நான் சொன்ன மாதிரி சில பேர்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இவங்க வந்து தமிழ்ச்சங்கத்தில் பாடாத கவிதை அந்த பாட்டை எடுத்து பாடினாங்க. தெரியல, அவங்க எல்லா விதமான பாடல்களும் பாடுவாங்க அப்படின்னு தோணுது எனக்கு. ரொம்ப அழகாக பாடினாங்க.
ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது, அவங்க ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. அந்த கான்ஃபிடென்ஸோடு பாடுறாங்க. பாட்டும் வந்து தவறுறதில்லை, ரொம்ப அழகாக பாடுறாங்க. இவங்களுக்கும் வந்து ஒரு யுனிக் வாய்ஸ் ஒன்று இருக்குது. அந்த வாய்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு இவங்களது. அதே மாதிரி இவங்களே எல்லாரும் பாராட்டினது வந்து பிரெத் கண்ட்ரோல் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒரு மதிப்பெண்கள். சரண் ராஜா தான் முதல்ல ஐம்பத்தி ஒன்று வாங்கினார். ஸோ இன்றைக்கி தவசீலி அதை தொட்டுட்டாங்க. ஸோ வரும் வாரங்களில் தவசீலியும் இன்னும் நிறைய பாடுவாங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நான் மீனாட்சியும் ரொம்ப நம்புகிறேன். மீனாட்சி இன்றைக்கி பாடினவங்களில் தவசீலி, மீனாட்சி, ஆப்ரஹாம் இவங்கெல்லாம் நல்லா பாடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப விரும்பின பாடல்கள் ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டியும் விஜயகாந்த் சார் நிறைய பாடல்கள் இருக்குது. அது வந்து இளையராஜா சுற்று அந்த மாதிரி வேறு வேறு சுற்றுகளில் கட்டாயமாக வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்றைய சுற்றில் எனக்கு பிடித்த பாடல்கள் அதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது விஜயகாந்த் சாரோட வாரம் முடியுது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம விஜயகாந்த் சாரையும் அவருடைய உதவிகளையும் நம்ம நினச்சிட்டு அவருடைய அவருக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் எங்கிருந்தாலும் அவர் வந்து மக்களுக்காகவே நினச்சிட்ருக்கிற ஒரு மனிதர் தான் அவர். ஸோ அவருக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை எங்கே இருந்தாலும் அவருக்கு நமக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஸோ முயன்ற வரைக்கும் நம்மளும் அவங்க அந்த மாதிரி ஒரு பெரியவங்க, ஒரு ஒரு வாழ்ந்து மறைந்தவங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களில் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவரை மாதிரி செய்ய முடியலன்னாலும் கூட நம்ம ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்னாவது நம்ம செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சுற்று இதோடு முடிந்தது. மீண்டும் நான் அடுத்த வாரம் சூப்பர் சிங்கர் பார்த்துட்டு சனிக்கிழமை அன்று உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.